Welcome to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இட்லி தோசைக்கு, சப்பாத்திக்கு, கூடவே சாதத்துக்கு, சுட சுட சாதத்துக்கு ஏற்ற மாதிரி kathirekkai pachadi தான் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செய்யலாம், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். அரை கிலோ கத்திரிக்காவுக்கு நூற்றம்பது கிராம் தக்காளி எடுத்துருக்கிறேன், நூறு கிராம் பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேன். ஒரு சின்ன எலுமிச்சப்பழ சைஸுக்கு புளி ஊற வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற வச்சுக்கோங்க, நிறைய தண்ணி விட வேண்டாம். இப்போ இந்த கத்திரிக்காவை நம்ம கட் பண்ணிக்கலாம். பொடி பொடி பீஸாக கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் கத்திரிக்காய் மசிஞ்சிடும். உங்கள்கிட்ட மத்து இல்லைன்னா கூட நீங்கள் இந்த பொடி பொடியாக கத்திரிக்காயை கட் பண்ணி நம்ம குக்கரில் செய்கிறப்போ மத்து வச்சு கடையணும்னு அவசியம் இல்லை. கரண்டி வச்சே நல்லா மசிச்சு விட்டோம்னா சூப்பராக இருக்குங்க இந்த kathirekkai pachadi. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பக்கத்தில் ஒரு அப்பளமோ வடகமோ இருந்தால் போதும். ரொம்ப சிம்பிளாக லஞ்சு ரெடி பண்ணிடலாம். கூடவே இட்லி தோசைக்கு எப்போவும் சட்னி சாம்பார்னு செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு கத்திரிக்காய் கடையல் செஞ்சிட்டிங்க அப்படின்னா தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கத்திரிக்காவை இந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எல்லா கத்திரிக்காயும் ஒரு பவுலில் எடுத்தாச்சு. கத்திரிக்காவை உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயமும் தக்காளியும் நறுக்கி வச்சாச்சு. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். கூடுதலாக சேர்க்கும் போது அதோட சுவைங்கிறது அது ஒரு தனி அலாதியாக இருக்கும். செய்து பாருங்கள். இப்போ குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சிடலாம். நாலு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் தே சேர்க்குறதுனா சேர்த்துக்கோங்க. இல்லை நார்மலாக நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கே சேர்த்துக்கோலாங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சாதத்தில் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு சாதத்தில் போட்டு கிளறதுனால நெய் சேர்த்துருக்குறேன். சாதத்தில் போட்டு நீங்கள் சாப்பிட்றதா இருந்தால் நெய் சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காய் கடையில் செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை நீங்கள் இட்லி தோசைக்கு பண்ணுறதுனா உங்களுக்கு விருப்பப்பட்டால் நெய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கி வச்ச பெரிய வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் சின்ன வெங்காயம் கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நிறம் மாறணும்னு இல்லை, கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு முதல்ல உப்பு சேர்த்துட்டு பாதி அளவு எண்ணெயிலேயே வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நிறம் மாறும்போது அதோட சுவை வேறு மாதிரி இருக்கும். பாதி அளவுக்கு வெங்காயத்தை வதக்கி விட்டுட்டு கூடவே இந்த நறுக்கி வச்ச தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கோங்க. தக்காளி மசீர அளவுக்கு வதங்கணும்னுலாம் இல்லை, மீடியமாக வதங்கினா போதும். சின்ன சின்ன தக்காளியாக இருந்ததுனால நான் வந்து நூறு கிராம் அளவு தக்காளி எடுத்துருக்கிறேன். இதுவே வந்து இந்த அரை கிலோ கத்திரிக்காவுக்கு இந்த நூறு கிராம் அளவு தக்காளி வந்து கரெக்டாக இருக்கும். நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஜாஸ்தியாக சேர்த்திங்க அப்படின்னா டேஸ்ட்டு மாறிடும். அதனால் நீங்கள் தக்காளியை கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. தக்காளியவும் லைட்டாக வதக்கி விட்டுட்டு நறுக்கி வச்ச கத்திரிக்காவை சேர்த்துடுங்க.
நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்க பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்குமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரொம்பவே நன்றிங்க. இப்போ கத்திரிக்காயை சேர்த்து ஒரு பரட்டு பரட்டிட்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே மிளகாத்தூள் நான் வந்து சின்ன ஸ்பூன் தான், அதுக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நம்மளோட சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காய் கடையல் அல்லது kathirekkai pachadi எப்படினாலும் வச்சுக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப செம்மையாக இருக்குங்க. எப்போவுமே சாம்பார் சாம்பார்னு செய்கிறப்போ குழந்தைங்க கொஞ்சம் மூஞ்ச சுளிப்பாங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு கத்திரிக்காய் கடையல் செய்து கொடுத்துட்டு தோசை நல்லா மொறு மொறுன்னு ஊற்றிட்டோ அல்லது இட்லி பிடிக்கும் அப்படின்னா சுட சுட இட்லியோடு வச்சு சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. அல்லது சுட சுட சாதத்தில் இந்த கத்திரிக்காய் கடையலை போட்டு பிசைஞ்சு பக்கத்தில் ரெண்டு அப்பளமோ அல்லது வடாமோ பொரிச்சு கொடுங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுமே ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க, நல்லா இருக்குதுன்னு சொல்லி சாப்பிட்டு எழுந்துருவாங்க. இப்போ மசாலாவை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி ஒன்று போல் கிளறி விடுங்க. கிளறி விட்டதுக்கு அப்புறம் நம்ம கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம புளி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம கரைச்சி சேர்த்துடலாம். புளியுமே பார்த்தீங்கன்னா அதிகமாக சேர்த்துறாதீங்க. புளி அதிகமாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா புளி குழம்போட டேஸ்ட் வந்துடும். அதனால் புளி வந்து சின்ன சைஸ் புளி மட்டும் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. அரை கிலோ கத்திரிக்காவுக்கு நான் எடுத்த புளி வந்து கரெக்டான அளவு. இப்போ கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவுக்கு கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டேன். இந்த கடையல் வந்து ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா நல்லா இருக்காது, கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு போதுமான்னு செக் பண்ணி பத்தலை அப்படின்னா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வர்ற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. குக்கர் மூடுறதுக்கு முன்னாடி ஒரு கொதி வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடி போட்டு செய்யும்போது கத்திரிக்காய் சீக்கிரம் நல்லா குழஞ்சி வந்துடும். தாராளமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. மல்லித்தழை இதில் ஒரு கைப்பிடி அளவு சேர்க்குறோமே, அதோட மனம் சுவை மாறுமானா இல்லைங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு நாலு விசில் விட்டிங்கன்னா நல்லா மசிஞ்சா மாதிரி வெந்து உங்களுக்கு கத்திரிக்காய் கடையல் ரெடியாக இருக்கும். விசில் போட்டுட்டு நாலு விசில் வரட்டும்.
நாலு விசில் வந்து நல்லா விசிலோட சத்தமெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணுனா மணக்க மணக்க சூப்பராக பார்க்கவே ஒரு கலர்ஃபுல்லான கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. லைட்டாக இப்படி கிளறும் போதே கரண்டி வச்சு லைட்டாக மசிச்சு விட்டீங்க அப்படின்னா இன்னுமே கத்திரிக்காய் நல்லா மசிஞ்சு கத்திரிக்காயில் செஞ்ச மாதிரியே இல்லாமல் அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு சைடிஷ் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக சுட சுட நல்லா மணக்க மணக்க கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இன்றைக்கி சாதத்துக்கு தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. திருப்தியாக சாப்பிட்ட ஒரு அனுபவம். அப்பளத்தோடு வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.